வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டு அது முடிவடையக்கூடிய நிலையில் மீண்டும் நீட்டிக்கப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்படுவது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் தென் மாவட்ட மக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் மீண்டும் ஒரு சிறப்பு ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலி நோக்கி செல்லக்கூடிய அந்த சிறப்பு ரயிலானது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருநெல்வேலியில இருந்து கிளம்பி தென்காசி வழியாக திரும்பவும் ராஜபாளையம், விருதுநகர் வந்து அங்கேருந்து மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து திரும்பவும் பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து காலையில் மேட்டுப்பாளையம் நோக்கி செல்லக்கூடிய அந்த ரயில் ஊட்டி போகிறவங்களுக்கு ரொம்பவும் கனெக்டிங்காக இருக்கும் அப்படின்னு அறிவித்த ரயில் அது கனெக்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பலன்கள் இந்த ரயில் மூலமாக இருக்கிறது. தென்காசியில் இருந்து பழனி போகிறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு டைரக்ட் ட்ரெயினாக இந்த ட்ரெயினானது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பழனியிலிருந்து குற்றாலம் வரணும், இல்லை பொள்ளாச்சியிலிருந்து குற்றாலம் வரணும் அப்படின்னா இந்த ட்ரெயினை பிடிச்சி தான் நிறைய மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலானது சிறப்பு கட்டண ரயிலாகத்தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேட்டுப்பாளையத்தில் இருந்து கிளம்பி கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், ராஜபாளையம் வழியாக தென்காசி போய் காலையில் திருநெல்வேலி போகிற மாதிரியான ஒரு ரயில். திருநெல்வேலியிலிருந்து வழக்கமான பாதையில் கிளம்பாமல் சுற்றி வர்றதுனால நிறைய பயன்கள் இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினுக்கு எப்பயுமே புக்கிங் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்ரிசர்வ் பெட்டிகள் நிறைந்து வழியும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயிலை வாரம் மூன்று முறை இயக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை கூட இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சிறப்பு ரயிலாகவே இந்த ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருந்தால் கட்டணம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. இந்த ரயிலை நிரந்தர ரயிலாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்து கொண்டிருக்கிறது. என்னைக்கு ரயில்வே நிர்வாகம் இதற்கு செவி சாய்க்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக இந்த ரயிலானது நிரந்தர ரயிலாக மாற்றப்படும் பட்சத்தில் அதிகப்படியான மக்கள் பயனடைவார்கள் அப்படிங்கிறத நிர்வாகம் மனதில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அதே மாதிரி ரயிலை பயன்படுத்தக்கூடிய நம்முடைய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ சென்று சேர வேண்டும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.